கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த ஐந்தாம் வார்த்தையை தியானிக்கலாம். இதற்கு ஆதாரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். இயேசு தமது சீடர்களோடு மேல் வீட்டறையில் வைத்து பஸ்காவை புசித்த போது பானம் பண்ணினார். அதன் பிறகு அவர் அடிக்கப்பட்டார், விசாரிக்கப்பட்டார், வாரினால் அடிக்கப்பட்டார், பாரமான சிலுவையை சுமந்தார், முள்முடி சூட்டப்பட்டு இரத்தம் வழிந்தது, முதுகு கிழிக்கப்பட்டது, கடைசியாக சிலுவையில் அறையப்பட்டார். ஆகவேதான் தண்ணீர் தாகம் ஏற்படுவது இயல்பான செயல்தான். அந்த வேதனைகளின் நடுவிலும் இயேசு கிறிஸ்து தனக்காக எதையுமே கேட்கவில்லை. ஆனால் காரிருள் ஏற்பட்டு பிதாவின் ஐக்கியத்திலிருந்து பிரிக்கப்பட்டவராய் இருந்தபடியால் மிகவும் களைப்படைந்தார். தமது மீட்பின் கிரியையை முடித்துவிட்ட செய்தியை கூறுவதற்கு கூட பலன் இல்லாமல் அவதிப்பட்டார். ஆகவே தாகமாய் இருக்கிறேன் என்று கூறினார். இந்த சிந்தனையின் அடிப்படையில் ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்கலாம். முதலாவது, வேத வாக்கியத்தை நிறைவேற்ற தாகமாயிருக்கிறேன் என்றார். யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் வேத வாக்கியம் நிறைவேறும்படியாக தாகமாயிருக்கிறேன் என்று கூறினார் இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் பல வருடங்களுக்கு முன்னரே இதை குறித்து வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்கீதம் 22:14-15 வசனத்தில், தண்ணீரை போல ஊற்றுண்டேன், என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது, என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவிலே உருகிற்று, என் பலன் ஓட்டையை போல காய்ந்தது, என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது, என்னை மரண துளிகளில் போடுகிறீர். மேலும் அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று கூறினபடியால் தான் என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்ற வசனமும் நிறைவேறியது. வேத வாக்கியத்தை தம்மில் நிறைவேற்றும்படியாக தமது தாகத்தை இயேசு கிறிஸ்து அறிவித்தார். இரண்டாவது, தனது மனித தன்மையை வெளிப்படுத்த தாகமாயிருக்கிறேன் என்றார். இயேசு கிறிஸ்து மனிதனாய் அவதரித்த போது 100% தெய்வீக தன்மையோடும் 100% மனித தன்மையோடும் வாழ்ந்தார். அவரது மனித தன்மைகளை குறிப்பிடும் சில பகுதிகளை பார்க்கலாம். மத்தேயு 4:2 அவருக்கு பசி உண்டாயிற்று என்றும், மார்க்கு 3:5 அவர் விசனமடைந்தார் என்றும், மத்தேயு 14:14 அவர் மனதுருகினார் என்றும், யோவான் 4:6 அவர் இளைப்படைந்தார் என்றும், மத்தேயு 15:32 அவர் பரிதபித்தார் என்றும், யோவான் 11:35 அவர் கண்ணீர் விட்டார் என்றும், மார்க்கு 3:5 அவர் கோபமடைந்தார் என்றும், மார்க்கு 14:33 அவர் திகிலடைந்தார், வியாகுலப்பட்டார் என்றும், யோவான் 19:28 அவர் தாகமடைந்தார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் தாகமாயிருக்கிறேன் என்று கூறியதன் மூலம் இன்னும் ஒரு முறை தனது மனித தன்மையை வெளிப்படுத்தினார். மூன்றாவது, தமது ஆத்தும தாகத்தை வெளிப்படுத்த தாகமாயிருக்கிறேன் என்றார். இயேசு கிறிஸ்து தாகமாயிருக்கிறேன் என்றவுடன் அவருக்கு கசப்பு கலந்த காடியை கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து அதை பருகவில்லை. அப்படியானால் அவருடைய தாகம் என்பது என்ன? இயேசு சொன்னார், இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது என்று. இயேசுவின் ஆத்தும தாகம் தீர வேண்டுமானால் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தாகத்துக்கு தாய் என்று கேட்டார். ஆனால் அங்கேயும் தண்ணீர் குடித்ததாக கூறப்படவில்லை. மாறாக, நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத போஜனம் எனக்கு உண்டு என்றார். பிதாவின் சித்தத்தை முடிப்பதே அந்த போஜனமாய் இருந்தது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயும் இருக்கிறது. அப்படியானால் நாம் ஜனங்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்தும் போது இயேசுவின் ஆத்தும தாகத்தை ஆற்றுகிறவர்களாய் மாற முடியும். அதை செய்ய வேண்டுமானால் நாம் தேவன் மேல் தாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீதியின் மேலும் தாகம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.